Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த தோழி ரொம்ப வருத்தப்பட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர்த்துக்கிட்ட இந்த டவுட் கேட்டிருந்தேன், எனக்கு வந்து யாருமே ஆன்சர் பண்ணல அப்படின்னு ஃபீல் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவோம். எங்ககிட்ட கேள்வி கேட்குற, சந்தேகம் கேட்குற அனைத்து தோழிகளுக்குமே வந்து கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற பதில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து என்ன குழப்பம், எந்த கன்ஃபியூஸ் வருது, எந்த இடத்துல உங்களுக்கு வந்து டவுட் வருது ப்ளவுஸு ஸ்டிச்சிங் கட்டிங்கில், ஸ்டிச்சிங் கட்டிங் பொறுத்த வரைக்கும் எந்த டவுட் ஆனாலும் எங்ககிட்ட கேட்குற கேள்விக்கும் சந்தேகங்களுக்கும் கண்டிப்பாக வந்து வீடியோ நான் கண்டிப்பாக போடுவேன். என்ன கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், அவ்வளோதான். தோழி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். உங்களை மாதிரி வந்து நிறைய பிகினர்ஸ்க்கு வந்து இந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக எல்லா பிகினர்ஸுமே வந்து சந்திச்சுட்டு தான் வருவாங்க. என்னன்னா ஒவ்வொரு ஷோல்டர் அல்லது ஆம் பகுதி அல்லது முன்கழுத்து அல்லது பேக் சைடு கழுத்து, இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்ல பிரச்சனை வரும். நீங்கள் கேட்ட கேள்விக்கு எந்தெந்த இடத்துல பிரச்சனை அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸை ஒன்றை வந்து உதாரணத்துக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் வந்து தோழி கேட்ட சந்தேகத்திற்கு, அதாவது என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, போடும்போது கரெக்டாக இருக்கிற மாதிரியும் போட்டு ஒரு 10 நிமிஷத்தில் வந்து ஷோல்டர் பக்கத்துல இருந்து கைப்பகுதி வந்து அப்படியே வந்து இறங்கி வருது. 8 இன்ச் கைப்பகுதியுடைய நீளத்தை வச்சிருந்தாங்க அப்படின்னா அது வந்து 10 இன்ச்சோடைய அளவுக்கு ஷோல்டர்லேருந்து கைப்பகுதி வந்து இறங்கி வந்துருது. இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் லூஸு. அதாவது நம்ம இந்த நீளம் எடுக்கிறோம் இல்லைங்களா, இந்த நீளம் அதிகம் ஆனாலும் நமக்கு வந்து ஷோல்டர் பக்கம் தூக்கிட்டு நிற்கும். ரெண்டாவதா பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்துல இருந்து ஷோல்டருடைய அகலம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து அகலமா போயிருக்கு. அதாவது ஷோல்டர் பக்கம் சிறுசாகவும் கழுத்து பக்கம் வந்து அகலமாகவும் இருக்கு. அதுக்கு அடுத்ததா பிரச்சனை பார்த்தீங்கன்னா கழுத்துடைய இந்த சுற்றளவு நீளம் இருக்கு இல்லைங்களா, இந்த சுற்றளவு நீளம் வந்து நமக்கு ஷோல்டரை விட ரொம்ப இறக்க வந்துருச்சு அப்படின்னாலும் நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் பக்கம் வந்து தன்னால நமக்கு வந்து கலண்டு கலண்டு இறங்கி இறங்கி இப்படி வர்றக்க ஆரம்பிச்சிரும். அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இந்த இடம் இறுக்கி பிடிச்சு நமக்கு சரியான அளவுல இருந்தா கூட ஷோல்டர் பக்கம் மட்டும் நமக்கு தூக்கி நிற்கும், ஷோல்டர்ல இருந்து கை வந்து இறங்காது. ஃபர்ஸ்ட் வந்து ஷோல்டர் லூஸு. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வருது இல்லைங்களா, இந்த சுற்றளவும் வந்து லூஸா இருக்கிறதுனாலதான் கரெக்டா பாத்தீங்கன்னா 8 இன்ச்சுக்கு இருக்கிற கை நீளம் வந்து 10 இன்ச்சு வரைக்கும் இழுத்துட்டு போகுது அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டாவதா ஆமுடைய சுற்றளவும் வந்து லூஸா இருக்குன்னு அர்த்தம். மூணாவதா என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கையுடைய ஆம் பகுதி, அதாவது ஷோல்டர்ல இருந்து நேரா வர்ற இடத்துக்கும் கையுடைய உள்பக்கத்திலிருந்து அக்குள் பகுதி வரைக்கும் உண்டான நீளம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஷோல்டர்ல இருந்து வர்ற நீளத்துக்கும் அக்குள் பகுதியிலிருந்து வர்ற நீளத்துக்கும் உண்டான இந்த வளைவு இருக்கு இல்லைங்களா, இதைத்தான் வந்து கேப் ஹைட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கேப் ஹைட்னா என்ன, எப்படி வளைக்கிறது, எந்த இடத்துல இருந்து நீங்க மீன் பண்றீங்க அப்படின்னு கூட ஒரு தோழி கேட்டிருந்தாங்க. நம்ம இந்த அக்குள் பகுதியிலிருந்து ஷோல்டர் பகுதிக்கு கைப்பகுதியை ஜாயிண்ட் பண்றதுக்கு நம்ம வளைச்சு கட் பண்ணுவோம் இல்லைங்களா, இந்த வளைவுக்கு பேர் தாங்க கேப் ஹைட். அந்த கேப் ஹைட்டுடைய வளைவுடைய சுற்றளவு சரியான அளவுல இல்லை அப்படின்னாலும் நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உள்பக்க கை வந்து நமக்கு வந்து அக்குள் பகுதியில் இழுக்க ஆரம்பிக்கும். அப்போ தன்னாலேயே ஷோல்டர்ல இருந்து லென்த் வர கை என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஷோல்டரோட நமக்கு வந்து இழுக்க ஆரம்பிச்சிரும். அப்போ இந்த அக்குள் பகுதியிலிருந்து வர்ற நீளம் இருக்கிற இடத்துல நமக்கு இப்படி இப்படி இழுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கும்போது தன்னால நமக்கு வந்து கைப்பகுதியிலிருந்து அப்படியே ஷோல்டர் வரைக்குமே வந்து இழுக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கு அடுத்ததான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, அதாவது பிளவுஸுடைய கரெக்டாக அக்குளுடைய சுற்றளவுல இருந்து ஷோல்டர் வரைக்கும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண பிளவுஸ் வந்து லூஸாக இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த முன்கழுத்துல இருந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆமுடைய சுற்றளவு வருது இல்லைங்களா, இந்த இடத்துக்கு மேல் பகுதி எல்லாமே வந்து நம்மளுடைய ஸ்டிச்சிங்ல வந்து லூஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். நீங்க வந்து இனி கட்டிங் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஒரு ப்ளவுஸுக்கு வந்து கட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு எடுக்கிறீங்களோ அல்லது டேப்பை வச்சு மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அந்த எந்த அளவுகளாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஷோல்டருடைய அளவை வந்து சரியான அளவுக்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணுங்க. ரெண்டாவது வந்து இந்த கையுடைய சுற்றளவு ஆம் பகுதி வருது இல்லைங்களா, அந்த இடம் வந்து லூஸாக இருக்கு, அந்த இடத்தையும் வந்து சரியான அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக இன்னும் நிறைய பிகினர்ஸ்க்கு வந்து கேப் ஹைட் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர்த்துக்கு வந்து விழிப்புணர்வு இல்லாமல் தான் இருக்காங்க. ஏன்னா பேசிக்காக வந்து கையுடைய சுற்றளவுக்கு வந்து 2 இன்ச், 2.5 இன்ச், 3 இன்ச் வந்து நம்ம இந்த வளைவு கொடுத்தா போதுங்கிறதே வந்து நிறைய பேர் சொல்லி கொடுப்பாங்க. அப்படி பழகுனீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து காலத்துக்கும் வந்து நம்ம வந்து இன்னொருத்தருக்கு வந்து கரெக்டான ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து திறமைசாலியாக ஆகவே முடியாது. அதுக்காகவே கண்டிப்பாக வந்து நீங்கள் எளிமையாக கேப் ஹைட் அப்படின்னா என்னங்கிறத கற்றுக்கிற மாதிரி உங்களுக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன். கூடிய சீக்கிரம் online stitching and cutting class வந்து எடுக்க போகிறேன். கூடிய சீக்கிரம் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பரும் நான் கொடுக்குறேன். ஆன்லைன் கிளாஸில் சேரணும்னு நினைக்கிற தோழிகள்லாம் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ அளவு ப்ளவுஸில் நான் சொன்ன மிஸ்டேக்குகளையெல்லாம் நீங்கள் உள்வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு வந்து எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் பரவாயில்ல நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுற அளவு எந்த அளவில் உங்களுக்கு நிறைய மிஸ்டேக் வந்தது அப்படிங்கிறத நீங்கள் வந்து எனக்கு அந்த அளவுகளை கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த அளவுகளுக்கு எப்படி கட்டிங் பண்ணலாங்கிறத நான் உங்களுக்கு இன்னொரு கட்டிங் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.